நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 ஜெர்சி மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. 2 சென மாடுங்க. 2 சினை மாடும் வந்து என்னென்ன விலை நிலவரங்களில் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஃபர்ஸ்டாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க. பல்லு வந்து கடைமுளைப்பு. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாங்க. மாடு வந்து நல்ல பெருங்கூட்டு மாடு தாங்க. மாடு வந்து கை கால் ஊக்கமாக இருக்கட்டும், வால்கொடி இறக்கம், இல்லை மடிகாம்பு செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மாடு தெளிவான மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்குது. கிராஸ் டைப்பில் இது வந்து ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது மாடு. கறவை வந்துட்டு ஒரு 12 to ஒரு 14க்குள்ளே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து அந்த அளவுக்கு நல்ல மாடுங்க, தரமான மாடு. நரம்பு தரையெல்லாம் தெளிவாகவே இருக்குங்க. அந்த அளவுக்கு தான் மாடு இருக்குது. இந்த மாடு வேணுன்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த மாடோட விற்பனை விலை வந்து 69,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர்லேருந்து செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் கடுத்தரையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேணா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நண்பர்கள், இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாணித்து பல் வந்து 6 பல் முடிஞ்சு இப்போ தான் கடை முளைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க மாட்டுக்காரவங்க. மாடு வந்து தெளிவான மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. அதாவது இது வந்து கிராஸ் மாடு கிடையாதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஜெர்சி ப்ரீடில் இருக்குங்க மாடு. இந்த மாடு வந்து ரெண்டாணித்து பல் வந்து 6 பல் முடிஞ்சு கடை முளைக்குதுங்க. மாடு போன ஈத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 லிட்டர் பால் கறந்துச்சான். இந்த ஈத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாங்கன்னா, அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் பண்ணோம்னா தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க மாட்டுக்காரவங்க. மாடு வந்து நல்ல மிஷின் கறவைக்கும் போட்டுக்கலாம், கை கறவைக்கும் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு பாருங்க, நல்ல எலும்பு கணம் இருக்குது, கை கால் ஊக்கம் இருக்குது, நல்ல அண்ணங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதனால எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்குங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகாதுன்னுலாம் சொல்லலை, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கும்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 64,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. வேணுன்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இது நண்பர்கள், இந்த 2 மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். மாடு நல்லா தரமான மாடு, ரெண்டும் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்க மாடு. ஒரு பண்ணை தேவைக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவைக்காக இருக்கட்டும், பூர்த்தி செய்யக்கூடிய மாடு தாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. வேணா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த 2 மாடுகளும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளதாங்க. இந்த அம்சா டைரி ஃபார்முங்கிற ஒரு ஃபார்மில் தான் இருக்குது இந்த மாடு ரெண்டும். வேணா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க நண்பர்களே. அதே மாதிரி நீங்கள் மாடுகள் எடுக்கிறப்ப தரமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மாடுகளில் தவறு இருந்தால் நம்ம பொறுப்பாக முடியாதுங்க. நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.